வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு serial hero நடித்த எல்லா சீரியலுமே ஆயிரம் நாள் ஐநூறு நாள் கடக்கணும்னா அது மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். அப்படி எல்லா சீரியலுமே டாப் நம்பர் ஒன் சீரியலாக டிஆர்பிலையும் இருந்து ஐநூறு ஆயிரம் நாட்களை கடந்த ஒரு சீரியலாகவும் இருக்கிறது karthikraj அவரோட சீரியலாக தான் இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஆஃபீஸ் சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாச்சு. அந்த சமயத்தில் ஐநூறு நாட்கள் கடக்கிறதே ஒரு மிகப்பெரிய சாதனை. அந்த சமயத்திலே ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நாட்கள் கடந்த சீரியல் தான் ஆஃபீஸ் சீரியல். இதே போல் karthikraj நடித்த செம்பருத்தி சீரியலுமே ஆயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலே கடந்த ஒரு சீரியலாக ஒரு மிகப்பெரிய இமயமாக இருந்த சீரியல் தான் செம்பருத்தி சீரியல். இந்த நிலையில் இன்னொரு மைல்கல் சீரியலாக karthikraj அவர்களுக்கு இப்போது karthigai deepam சீரியலுமே அமைஞ்சிருக்கு. இன்னையோட karthigai deepam serial ஆயிரம் நாட்களை கடந்த சீரியலாக மாறியிருக்கு. சொல்லப்போனால் இந்த மூணு சீரியலுமே டிஆர்பியில் நம்பர் ஒன் இடமா பிடிச்சதுக்கு முக்கியமான காரணத்தில் ஒருத்தர், அது யாருன்னா karthikraj அவர்கள் தான். மூன்றாவது முறையாக ஒரு மிகப்பெரிய ஹிட்டும் கொடுத்து ஆயிரம் நாட்களும் கடந்த karthikraj அவர்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல் கார்த்திகை டீம் சீரியலில் இருக்க எல்லோருமே அவங்களோட கடின உழைப்பை போட்டு இந்த ஆயிரம் நாள் கடந்திருக்காங்க. karthigai deepam டீமுக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை karthigai deepam டீமுக்கும் karthikraj அவர்களுக்கும் சொல்லிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.